ஹாய், நாட்டுக்கோழி குழம்பு குக்கரில் ஈஸியாக எப்படி சமைக்கலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் தேவையான அளவு உடச்சி வச்சுக்கோங்க. தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை என்ன செய்யணும்னா இடி உரலில் வச்சு கொஞ்சமாக தள்ளி வச்சுக்கணும். அதாவது ரொம்பையும் அரைக்காமல் இந்த மாதிரி நான் இப்படி எப்படி தள்ளி வச்சுருக்கேனோ இந்த மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் மூணு பொருள் மட்டும் வறுத்து எடுத்துக்கணும். சீரகம், பெருஞ்சீரகம், நல்ல மிளகு, இந்த மூணையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வாசம் வர வரையும் வறுத்து எடுத்துக்கணும். பெருஞ்சீரகம்னா நம்ம சோம்புன்னு சொல்லுவோம், அதுதான் பெருஞ்சீரகம். அந்த மூணையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துகிட்டு நல்லா பொடி பண்ணி நல்லா நல்ல பவுடராக்கி வச்சுக்கணும். இதுதான் நல்லா மணம் கொடுக்கும். அப்புறம் இந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து Chicken குழம்பு மோஸ்ட்லி நம்ம எதில் செய்யலாம்னா நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நான் எனக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, ஏலக்காய், அப்புறம் கிராம்பு, இதெல்லாம் லைட்டாக போட்டுட்டு நான் தள்ளி வச்சுருக்க அந்த நசுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் கொஞ்சமாக போட்டால் போதும். இந்த வெங்காயம் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோ வேணுமோ அது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கணும். தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் நான் Chicken எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் எடுத்துக்கோங்க. என் தேவைக்கேற்ற மாதிரி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் த சின்ன வெங்காயம் அதேமாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கினப்புறம் தக்காளி போடணும். நான் இதில் இந்த வெங்காயம் வதங்கும் போது எப்போவுமே உப்பு போடக்கூடாது. தக்காளி போடும்போது தான் உப்பு போடணும். அப்போ தான் தக்காளி ஈஸியாக வதங்கும். வெங்காயம் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கிடும். இப்போ தக்காளி போட்ட பிறகு இதுக்கு தேவையான நான் உப்பு போடுறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் தண்ணி பெருக்கிட்டு அந்த தண்ணியில் இந்த தக்காளி நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சம் ஆயில் பிரிகிற அளவுக்கு நம்ம இந்த தக்காளியை வதக்கணும். இந்த தக்காளி ஃபஸ்ட்டு வே உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு ஒரு லைட்டாக ஒரு மூடி வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கலாம். பாருங்கள், இப்படி வதக்கிட்டு மூடி எடுத்து பார்த்தா நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் வதங்கி வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம திரிச்சு வச்சுருக்க அந்த பொடியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது Chicken போட்ட பிறகும் ஆட் பண்ணிக்கலாம், இப்போவும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகா வந்து கேரளாவில் கிடைக்கும். இந்த மிளகாவை நம்ம இது கொஞ்சம் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நான் இதில் ரெண்டு மிளகா தான் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டலாம்.
இந்த மிளகாய் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே மோஸ்ட்லி மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார் இது எல்லாத்துக்குமே இந்த மிளகாய் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் நான் காரத்துக்கு என்ன போடுறேன்னா வத்தத்தூளும் மல்லித்தூளும் யூஸ் பண்ணுறேன். இங்கே நல்ல மிளகு நம்ம ஆல்ரெடி நல்ல மிளகு போட்டிருக்கிறதுனால வத்தத்தூள் மல்லித்தூள் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே நிறைய போட்டுட்டு காரம் அதிகமாயிராமல். நல்ல மிளகு காரம் வந்து ரொம்ப நல்லா காட்டமாக பிடிக்கும். அதனால வத்தத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் அதில் போட்டு நாலு பரட்டு பரட்டி விட்டுட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை போட்டோடனே நம்ம தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் உப்பு போட்டுட்டு மூடி வச்சு கொஞ்சம் சிக்கனில் தண்ணி விடும். அதுக்கப்புறம் தான் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தேங்காய் அரைச்ச தேங்காயும் ஊற்றணும். இப்போ நம்மளுக்கு அரைச்சி வச்ச தேங்காய் இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கிறேன். தேங்காய் நிறையவும் அரைச்சி ஊற்ற வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் த தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த டைமில் தான் நான் கொஞ்சம் கரம் மசாலா போட்டிருக்கேன். பாருங்கள், உப்பு தேவையான அளவு போட்டிருக்கேன். கல் உப்பு தான் போடுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காவும் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் தேங்காய் ஊற்றிட்டு அந்த ஜாரை கொஞ்சம் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கிடுங்க. இப்போ நமக்கு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு தண்ணியும் காணும் அப்படின்னா எல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் குக்கர் போட்டு உங்களுக்கு உங் உங்களுக்கு உங்கள் குக்கரில் எவ்வளோ தூரத்துக்கு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து வேக வச்சுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடுவேன். அப்புறம் ஒரு சின்ன டிப்ஸு, குக்கரில் மட்டன் சிக்கன் குழம்பு வச்சா விசில் போன அப்புறம் ஆவி போன அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும்.
ஒரு அஞ்சு விசில் விட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம குக்கரில் குழம்பு வைக்கும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்காக மறுபடியும் நம்ம குக்கராக ஸ்டவ்வை ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் குக்கரில் குழம்பு கொதிக்க விடணும். ஓப்பன் இதில் மட்டன் குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. நான் இதோட நிறுத்திட்டேன். மறுபடியும் இதுக்கு தாளிக்க மாட்டேன். இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.